நமது ரேடியோ revit channel மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இது உங்கள் ரேடியோ revit channel. நம்ம சேனலில் revit tutorials சம்மந்தமான வீடியோஸ் நம்ம ரெகுலராக போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ revit tutorial பற்றி கிடையாது. இது எதை பற்றினது அப்படின்னா, revit கற்றுக்கிட்டிங்கன்னா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்கும், revit கற்றுக்கிட்டிங்கன்னா என்ன மாதிரி ஜாப் இருக்குது, ரிவிட்னால் என்ன மாதிரி ஜாப்ஸ், என்ன மாதிரி ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ போடுறதுக்கு முக்கியமான காரணம், நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர் தம்பி ஒருத்தங்க நம்மக்கிட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. ஃப்ரெஷர்ஸுக்கு ஃப்ரெஷர்ஸுக்கும் வேலையில் இருக்கிறவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், வேலை இல்லாதவங்க, வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, புதுசாக ஒரு வேலைக்கு போக போகிறவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரிவிட்டோட ஜாபை பற்றி சொல்கிறது முன்னாடி ரிவிட்டை பற்றி நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். ஏஇசி இண்டஸ்ட்ரியில் revit வந்து one of the software. Revit வந்து யூஸ் பண்ணுறது one of the software A E C இண்டஸ்ட்ரியில். ஏஇசி இண்டஸ்ட்ரி அப்படின்னா ஆர்கிடெக்சர், என்ஜினியரிங், கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த ஃபீல்டில் revit அப்படிங்கிறது ஒரு சாஃப்ட்வேர், அதை யூஸ் பண்ணுறாங்க. வேறு நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, அதில் ரிவிட்டும் ஒன்று. வேறு என்ன மாதிரி சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது அப்படின்னா ஆட்டோகேட் இருக்குது, த்ரீ டிஎஸ் மேக்ஸ் இருக்குது, ஸ்கெட்சப் இருக்குது, ஆர்கிகேட் இருக்குது. இந்த மாதிரி பல சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. இந்த சாஃப்ட்வேர்ஸில் ரிவிட்டும் ஒன்று. அப்புறம் revit அப்படிங்கிறது என்ன சாஃப்ட்வேர் அப்படின்னா பில்டிங் இன்ஃபர்மேஷன் மாடலிங் சாஃப்ட்வேர். சரிங்களா? revit வந்து பில்டிங் இன்ஃபர்மேஷன் மாடலிங் சாஃப்ட்வேர். இந்த சாஃப்ட்வேரை ஆர்கிடெக்சருக்கு யூஸ் பண்ணுவாங்க, என்ஜினியரிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ கரண்டாக எதில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆப்ரேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு இதில் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் revit சம்மந்தமான வேலைக்கு போகணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா revit பேசிக்ஸ். revit பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கிட்டால் தான் revit வந்து கற்றுக்க முடியும். ரிவிட்டுங்கிறது ஒரு நாள், பத்து நாள், இல்லை நூறு நாள் அப்படிங்கிறதுலலாம் கற்றுக்க முடியாது. ரிவிட்டை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண டெய்லி புதுசு புதுசாக நீங்கள் கற்றுப்பீங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நைன் இயர்ஸாக நான் வந்து யூஸ் பண்ணுறேன் revit. நான் வந்து revit ரெண்டாயிரத்தி பதினான்கு வெர்ஷன்லேருந்து இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் வெர்ஷன் வரைக்கும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு வெர்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு வெர்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய இல்லாமல் இருக்கும். ஒவ்வொரு வெர்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ளோ வந்து வேறு மாதிரி இருக்கும்.
நானும் டெய்லி வந்து யூஸ் பண்ணும்போது revit வந்து நான் டெய்லி கற்றுக்கிட்டே இருக்கேன். அதனால யாராவது உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் வந்து revit கற்றுக்க முடியும், இல்லை ஆறு மாதத்தில் revit கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து டீட்டெயிலாக அவங்க சொல்லிக் கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் ரிவிட்டை கற்றுக்க ஆரம்பிக்கணும், revit சம்மந்தமான வேலைக்கு போகணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ரிவிட்டோட பேசிக்ஸ். ரிவிட்டோட பேசிக்ஸ் தான் உங்களோட கெரியரோட முதல் படி. நீங்கள் ஆர்கிடெக்சராக இருக்கலாம், நீங்கள் வந்து என்ஜினியராக இருக்கலாம், நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வேலை பார்க்க போகிறவங்களா இருக்கலாம், நீங்கள் வந்து ஒரு சாஃப்ட்வேர் ரிலேட்டடாக, ஒரு டிசைன் ரிலேட்டடாக, ஒரு மாடலிங் ரிலேட்டடாக நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் revit கற்றுக்கிறது பெஸ்ட்டு. அதில் முதல் படி என்ன அப்படின்னா revit பேசிக்ஸ். Revit பேசிக்ஸ் கற்றுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆப்ஷனும் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு புரியும். புரியும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஒர்க் ஃப்ளோ வந்து தெரியணும். ஒர்க் ஃப்ளோ தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் revit வந்து ஈஸியாக யூஸ் பண்ணலாம். Revit கற்றுக்கிட்டிங்கன்னா இண்டஸ்ட்ரியில் எந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் இருக்குது, எந்த மாதிரி ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். முதல்ல ரிவிட்லேயே பார்த்தீங்கன்னா மூணு முக்கியமான விஷயம் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் இன்ஸ்டிடியூஷன்லலாம் சொல்லிக் கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா revit architecture இல்லை revit அப்படின்னு சொல்லுவாங்க. Revit அப்படிங்கிறதுல மூணு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா ஆர்கிடெக்சர், எம்இபி, ஸ்ட்ரக்சர். சரிங்களா? அதாவது Revit architecture, Revit M E P, Revit structure. இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் revit மாடல் வெர்ஷன்ஸ்லாம் என்ன அடிஷ்னலாக இருக்குது அப்படின்னா revit ஸ்டீல்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, revit இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு ஒன்று சொல்லிட்டு இருக்குது, revit மாசிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ ரிவிட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா, revit சாஃப்ட்வேர்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல கிளாசிஃபிகேஷன்ஸ் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் கற்றுக்க முடியும், இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு முதல்ல என்ன தேவை அப்படின்னா பேசிக்ஸ் அப்படிங்கிறது தேவை. பேசிக்ஸ் அப்படிங்கிறது தான் ஃபவுண்டேஷன். ரிவிட்டோட பேசிக்ஸ் அப்படிங்கிறது தான் ஃபவுண்டேஷன். அந்த ஃபவுண்டேஷனை யூஸ் பண்ணி தான் உங்களால் அடுத்தடுத்து டெவலப் ஆக முடியும். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நான் இதில் ரிவிட்டில் பண்ணுற வேலைகளும் நான் போட்டிருக்கேன், revit சம்மந்தமான ஜாபும் நான் வந்து இந்த ஸ்லைடில் வந்து போட்டிருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ஆர்கிடெக்சரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா revit ஆர்கிடெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல்டு இருக்குது. சரிங்களா? இதில் ஆர்கிடெக்சர் பிளானிங், ஆர்கிடெக்சரல் டிசைனிங் இந்த மாதிரி எல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. Revit தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ஒரு ஒர்க்கு பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் டிசைன். சரிங்களா? ஸ்பேஸ் பிளானிங், அப்புறம் வாலில் வந்து என்ன கிளாஸ் யூஸ் பண்ணுறது, உள்ளே வந்து எந்த மாதிரி ஃபினிஷர்ஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே பண்ணுறதா இன்டீரியர் டிசைன். அடுத்து பார்த்தீங்கன்னா விஷுவலைசேஷன், அதாவது ஆர்கிடெக்ட் விஷுவலைசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு மாடல் பண்ணுறீங்க, ஒரு பில்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா அது இந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த மாதிரி தான் பில்டிங் இருக்கும், இந்த மாதிரி தான் இந்த பில்டிங் வரும் அப்படிங்கிறது நீங்கள் விசுவலைசேஷன் அப்படிங்கிற இதில் உங்களால் பார்க்க முடியும். கிளைண்ட்டுக்கும் அதை காமிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஒர்க் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெவிட்டில் டாக்குமெண்டேஷன் சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஷீட்ஸ் எப்படி க்ரியேட் பண்ணுறது, இந்த ஷீட்ஸை எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது, இந்த ஷீட்ஸை எப்படி டிரான்ஸ்மிட் பண்ணுறது, இந்த ஷீட்ஸை வந்து எப்படி ஸ்டோர் பண்ணுறது, லெஜெண்ட்ஸ், அப்புறம் ஷெட்யூல், அப்புறம் பார்த்தீங்கன்னா டிராஃப்டிங் வியூஸ், டீட்டெயில் வியூஸ், இதெல்லாம் எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒர்க் இருக்குது. அதுவும் revit கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களால் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா revit mep. Revit எம்இபியில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா எம்இபி வந்து டிசைன் பண்ணுறது, கிளாஷ் டிடெக்ஷன் பண்ணுறது, எனர்ஜி அனலைசிஸ் பண்ணுறது, சிமுலேஷன் பண்ணுறது, அப்புறம் ஹீட் லோட் கால்குலேஷன்ஸ் பண்ணுறது, வாட்டர் லோட் கால்குலேஷன் பண்ணுறது, எலக்ட்ரிக்கல் லோட் கால்குலேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் உங்களால் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒர்க்ஸ் எல்லாம் ரிவிட்டில் இருக்குது. அடுத்து revit structure. Revit ஸ்ட்ரக்சரில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் டிசைனிங், ஸ்ட்ரக்சரல் டிராஃப்டிங் பண்ணுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் வந்து டீட்டெயிலிங் பண்ணுறது, ரீபார் டீட்டெயிலிங் பண்ணுறது, இதெல்லாம் பண்ண முடியும். சரிங்களா? இதெல்லாம் ரிவிட்டுக்கு உள்ளே இருக்கிற ஒர்க்ஸ். இந்த மாதிரி வேலைகள் உங்களால் revit யூஸ் பண்ணி பண்ண முடியும். இல்லை revit கற்றுக்கிட்டிங்கன்னா எந்த மாதிரி வேலைகள் இருக்குது, எந்த மாதிரி ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஜாப்ஸ் என்ன இருக்குன்னு தெரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து revit கற்றுக்கிறதும் யூஸ் கிடையாது. என்ன ஜாபுக்கு போகணும்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அது ரிலேட்டடாக நீங்கள் கற்றுக்க முடியும். Revit நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு பில்டிங் இன்ஃபர்மேஷன் மாடலிங் சாஃப்ட்வேர், அதுதான் பிம் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறது. இதில் என்னெல்லாம் ஜாப்ஸ் இருக்குது அப்படின்னா முதல்ல பார்த்தீங்கன்னா bim modeler அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, bim modeler அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அடுத்து சீனியர் bim modeler அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெசிக்னேஷன் இருக்குது. பிம் லீட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. பிம் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு இருக்குது. BIM coordinator, BIM manager. BIM lead அப்படிங்கிறது என்னென்னா நீங்கள் ஒரு டீமை வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் அந்த டீமை வந்து மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். சீனியர் bim modeler அப்படிங்கிறது என்னென்னா இந்த பிம் லீடு கீழே இருப்பாங்க. இவங்க வந்து பிம் லீடு கூட கோஆர்டினேட் பண்ணிக்கிட்டு மாடலை ரெடி பண்ணுவாங்க. இந்த சீனியர் bim modeler கூட பிம் மாடலர்ஸ் வந்து இருப்பாங்க. பிம் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிறது யார் அப்படின்னா இந்த ஃபேமிலிஸ் க்ரியேட் பண்ணுறது, எலமெண்ட்ஸ் ரெடி பண்ணுறது, ப்ராஜெக்ட் டெம்ப்ளேட்ஸ் க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே பண்ணுறவங்க தான் இந்த பிம் ஸ்பெஷலிஸ்ட். அது மட்டும் இல்லாமல் ஐஎஸ்ஓ நைன்டீன் சிக்ஸ் ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட்டுக்கு ஏற்ற மாதிரி பிம்மை வந்து கொண்டு போகிறவங்க தான் பிம் ஸ்பெஷலிஸ்ட்.
bim coordinator அப்படிங்கிறவங்க யாருன்னா மேனேஜர், இந்த bim lead, அப்புறம் bim மாடல்ஸை வந்து கோஆர்டினேட் பண்ணுறது, கிளாஷ் டிடெக்ஷன் பண்ணுறது, பிம்முக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருக்குதா, revit மாடல் பண்ணும்போது ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருதா அதை சால்வ் பண்ணுறது, அந்த மாதிரி இஷ்யூஸ் வர்றதெல்லாம் சால்வ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறவங்க தான் இந்த bim coordinator அப்படிங்கிறவங்க. bim manager அப்படிங்கிறவங்க டீமை வந்து மேனேஜ் பண்ணுறவங்க. இந்த bim manager அப்படிங்கிறவங்க ஆர்கிடெக்சருக்கு தனி மேனேஜராக இருப்பாங்க, எம்இபிக்கு தனி மேனேஜராக இருப்பாங்க, ஸ்ட்ரக்சருக்கு தனி மேனேஜராக இருப்பாங்க. இல்லை அப்படின்னா எல்லா டீமுக்கும் எல்லா டிசிப்ளினுக்கும் சேர்ந்து ஒரே மேனேஜராக கூட இருப்பாங்க. இந்த மாதிரி ரிவிட்டில் இந்த மாதிரி revit கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஜாப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஜாப்ஸ் இந்த ஃபீல்டில் இருக்குது. நீங்கள் revit கற்றுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஜாப்ஸுக்கெல்லாம் உங்களால் போக முடியும். இதில் bim அப்படிங்கிறது தான் ரொம்ப பெரிய ஏரியா. Revit வந்து bim அப்படிங்கிறதுக்கு தான் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. bim சம்மந்தமான வேக்கன்சிஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா bim use பண்ணுறது ரொம்ப கம்மி. அதாவது bim அப்படிங்கிறது என்னன்னு சொல்ல வரேன்னா Revit கிடையாது, bim அப்படிங்கிறது Revit கிடையாது. Revit வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிட்டால் இந்த பிம்மை வந்து பண்ண முடியும். ஆனால் Revit வந்து bim கிடையாது. பிம்முங்கிறது ஒரு ப்ராசஸ். நான் இந்த பிம்மு சம்மந்தமான ஒரு வீடியோவும் நான் கூடிய சீக்கிரம் போடுவேன். பிம்னா என்ன, அதுக்கு அதை வந்து ரிவிட்டில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நான் கூடிய சீக்கிரம் வீடியோ போடுவேன். இந்த bim அப்படிங்கிற வேக்கன்சி எக்கச்சக்கமாக இருக்குது, இந்தியாவில் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் இந்தியன் ப்ராஜெக்ட்ஸுக்கு மேக்ஸிமம் வந்து யாரும் bim use பண்ணுறதில்லை இது வரைக்கும். இனிமேல் அதெல்லாம் மாறும். கரண்ட் சினாரியோ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே ஆட்டோ கேடில் டிசைனிங் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் இனிமேல் எப்படி வரும் அப்படின்னா கேடு வந்து ரொம்ப மினிமலாக யூஸ் பண்ணுவாங்க. கேடு யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். கேடு யூஸ் பண்ணுவாங்க, டீட்டெயிலிங் பண்ணுறது ஒரு சில விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இனி எல்லாமே பிம்முக்கு மாறும். அந்த மாதிரி ஒரு ரெவல்யூஷன் கண்டிப்பாக வரும். அதனால் எல்லாருமே bim கற்றுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இது வரைக்கும் ஏஇசி இண்டஸ்ட்ரியை பற்றி சொன்னேன். இந்த ஏஇசி இண்டஸ்ட்ரியை பற்றியும் நான் வீ டீட்டெயிலாக வீடியோஸ் போடுவேன். அதில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். ரிவிட்டை வந்து ஏஇசி இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில இண்டஸ்ட்ரீஸில் யூஸ் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, ஒன்று வந்து கேம் டிசைனிங். இந்த கேம்ஸ்லலாம் வர பில்டிங்ஸ், டெரைன் இந்த மாதிரிலாம் பில்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இப்போ கரண்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு டெக்னாலஜி வந்து எவால்வ் ஆகி வந்துட்டு இருக்குது கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில். அதோட பேர் என்ன அப்படின்னா டிஜிட்டல் ட்வின். சரிங்களா? அதோட பேர் டிஜிட்டல் ட்வின். இந்த டெக்னாலஜியில் Revit வந்து ரொம்ப மேண்டட்ரியாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த டெக்னாலஜி வந்து இப்போ எவால்வ் ஆகி வந்துட்டு இருக்குது. இதுக்கும் ஏகப்பட்ட வேக்கன்சிஸ் க்ரியேட் ஆகிட்டு இருக்குது. இந்த டெக்னாலஜி பண்ணுறதுக்கு Revit மட்டும் பத்தாது, Revit மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் உங்களால் சர்வே பண்ண முடியாது. Revit கூட அடிஷ்னலாக என்னெல்லாம் தெரிஞ்சுக்க முடியுமோ, அது ஏஐ டூலாக இருக்கலாம், இல்லை வேறு சாஃப்ட்வேர்ஸாக இருக்கலாம், என்னெல்லாம் தெரிஞ்சிக்க முடியுமோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு Revitல என்ன ஒர்க்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். Revit கற்றுக்கிட்டால் எந்த மாதிரி ஜாப்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நாம் போடுற வீடியோஸை பாருங்கள். நம்ம சேனலில் நம்ம வந்து ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். Revit எப்படி யூஸ் பண்ணணும், ஒவ்வொரு டூல்ஸும் எப்படி யூஸ் பண்ணணும், ஒவ்வொரு டூல்ஸுக்குள்ளும் என்னெல்லாம் ட்ரிக்ஸ் இருக்குது, என்னெல்லாம் ஒர்க் ஃப்ளோ இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் வந்து வீடியோஸ் ரெகுலராக போட்டுட்ருக்கேன். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு வீடியோஸ் நான் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக, தெள்ள தெளிவாக, டீட்டெயிலாக டியூட்டோரியல்ஸ் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.